கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் உள்ள கண்ணகி நகர் பகுதியில் வீடொன்று தீப்பற்றி எரிந்துள்ளது. குறித்த வீடு நேற்றிரவு தீப்பற்றுதலுக்கு இலக்கானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயலவர்கள் மற்றும் உறவினர்களின் துணையுடன் வீட்டில் ஏற்பட்ட தீப்பரவலை கட்டுப்படுத்த பெரிதும் முயன்ற போதும் தீ பரவி வீடு முற்றாக எரிவடைந்துள்ளது. வீட்டில் இருந்த 50,000க்கும் மேற்பட்ட பணம், தொலைபேசி, 2 மீன்பிடி வலைகள், உடைகள் மற்றும் வீட்டில் இருந்த உபகரணங்கள் என தீயில் எரிந்து சாம்பலாகியுள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தீக்கிரையான வீட்டில் வசித்தவர்கள் இடமின்றி அயலவர்கள் வீட்டில் தற்காலிகமாக தங்கியுள்ளனர். எவ்வாறாயினும் தமக்கென நிரந்தர வீடு வழங்கப்பட்டிருந்த போதிலும் அவ்வீட்டினை முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாத இடைநடுவே கைவிடப்பட்டுள்ள நிலையில் இருப்பதற்கோர் இடமின்றி தற்காலிக வீடு ஒன்றை அமைத்து வசித்து வந்ததாகவும் தற்போது அதுவும் தீயில் எரிந்து சேதமாகியுள்ளதாகவும் வீட்டின் உரிமையாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.